மக்களே, லைவ்ல ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்குங்க. சக்ரா கோல்டு டீயோட ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்குது. அந்த டாஸ்க்குக்கு ரெண்டு பேர் ஜட்ஜஸ். ஒன்று நம்ம வாட்டர்மெலன் திவாகர், இன்னொன்று கனி. இவங்க ரெண்டு பேரும் ஜட்ஜா இருக்கும்போது ஆப்போசிட் டீம்ல ஒரு பெரிய தவறு நடக்குதுங்க.
அது இந்த மார்க்க தாண்டி வச்சாருக்கா கையை. இந்த மார்க்க தாண்டி கை வச்சியா இல்லையா? ஏன் பொய் சொல்ற?
வினோத் அவர் வந்து டீ கொண்டுட்டு வர்றாரு. அந்த இடத்துல வந்து அவர் கைப்பற்றுச்சு, அது பவுல் ஆயிடுச்சுன்னு விக்ரம் அவர் வந்து பயங்கரமா கத்துறத பார்க்கலாம்.
வச்சாரு. சத்தியமா வச்சாரு. நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன்.
சத்தியமா நான் பொய்யே சொல்ல மாட்டேன், எனக்கு பொய் சொல்லியே பழக்கம் இல்லை அக்கா, நீ வந்து பாருக்கா, நீ கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மையான தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா, தர்பூசணி என்னமோ பயங்கரமா அந்த ஜட்ஜுங்கிற வேலையை ரொம்ப மும்முரமா இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தாரு தான்.
ஊத்தக்கூடாது, அதுவும் ஃபவுல் தானே.
ஆனா கனியவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் கேர்லெஸ்ஸா விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு சில பவுலை எல்லாமே கண்டுக்காம விட்டதுனால எமோஷனல் ஆகி நம்ம விக்ரமனை வந்து கத்துறாரு.
அக்கா வைக்கிறாங்கக்கா, நீங்க அங்க நின்னு பார்த்தா ஒண்ணு தெரிய மாட்டேங்குதா? என்னக்கா பண்றீங்க?
அக்கா தயவு செஞ்சு வந்து பாருங்க, தயவு செஞ்சு வந்து பாருங்க, இது மாதிரி ஒரு பவுல் ஆகுது, நீங்க அவங்க ஃபேவரா இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க உங்களோட ஃபேவரிசத்துக்காக நீங்க அப்படியே விட்டுறீங்களோன்னு தோணும், தயவு செஞ்சு வந்து பாருங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல கனி வந்து குரூபிசம் ஃபேவரிசம் இதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ பவுல் ஆனாலையும் விக்ரம் மாதிரி எத்தனை எவிடன்ஸுங்களோட ஆதாரங்களோட கத்துனாலையும் அந்த வீடியோல நீங்க பார்த்த மாதிரி அவங்க ஃபேவரிசம் குரூபிசத்தின்படி அவங்களுடைய வெற்றியாளர்களை தேர்ந்தெடுத்தாங்க அப்படிங்கிறதான் உண்மை.
டீம்ல ஒரு சக்ரா டீ சொல்லி டீம் வின் பண்ணிருக்காங்க பிக் பாஸ்.
திவாகர் எவ்வளவோ வாட்டி சொல்லிட்டாரு, ரூல் படி நடக்கல,
பண்ணாம மூணு மூணு பேர் வந்தீங்க.
வெயிட்.
ரெண்டு பேர் தான் டிஃபெண்டர் சொன்னாங்க.
மூணு பேர் வரணும், ரெண்டு பேர் தான் வர்றீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. விக்ரமனை வந்து பவுல் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. என்ன நடந்தாலையும் அவங்க ஃபேவரா அந்த ஜக்கை நப்பிட்டு அடுத்த செகண்டு அவங்களுக்கு ஃபேவரான அந்த குரூப்பை வெற்றியாளராக அறிவிக்கிறதுல தான் அவங்க மும்முரமா இருந்தாங்க அப்படிங்கிறது என்ன லைவ்ல நான் பார்த்த விஷயங்களை வச்சு சொல்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்ல கனி அவர்கள் செய்தது தவறா இல்லைங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த கேம் டாஸ்க்ல கனி அவர்கள் செய்த வேலை சரியானதா தவறானதா அப்படின்னு மக்கள் கிட்ட இந்த வீடியோ கொண்டு போய் சேர்த்துங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.